அரசியலமைப்பு புத்தகம் அப்படி இப்படின்னு rahul gandhi நாடாளுமன்றத்தில் ஆத்து ஆத்துன்னு ஆத்திட்டு இருக்கையில திடீர்னு எந்திரிச்ச அமைச்சர் அந்த அரசியலமைப்பு புத்தகத்துல எவ்வளவு பக்கம் இருக்கு அப்படின்னு கேள்வி எழுப்ப,
कितने पन्ने होते हैं कॉन्स्टिट्यूशन में?
அந்த கேள்விக்கு பதில் தெரியாதனால rahul gandhiக்கு நெஞ்சே அடைச்சிருச்சு. நாடாளுமன்றத்துல dayanithimaran பொங்கியல அறுபது பேரு கள்ள சாராயத்துல இறந்து போயிருக்காங்க, நீங்க எல்லாம் இங்க எந்திரிச்சு பேசலாமா அப்படின்னு தண்ணிய ஊத்தி உட்கார வச்ச நிகழ்வு கூட நடந்திருக்கு.
नो, गलत।
இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல விரிவா பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்னையா அது, எதிர்கட்சி தலைவர்னு கூட பார்க்காம rahul gandhiயை இப்படி கலாய்க்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி நேத்து நாடாளுமன்றத்துல பல சம்பவங்கள் நடந்திருக்கு. rahul gandhi அவர்கள் எந்திரிச்சு ஆத்து ஆத்துன்னு ஆத்திட்டு இருந்தாப்புல, அரசியலமைப்பு சட்டம் இப்படி அப்படின்னு அவரு மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தாப்புல, அதெல்லாம் ஆத்து ஆத்துன்னு ஆத்திட்டு இருக்க திடீர்னு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அமைச்சரா இருக்கிற அனுராக் தாகூர் எந்திரிச்சு, ஐயா அந்த அரசியலமைப்பு சாசனத்துல எவ்வளவு பக்கங்கள் இருக்குன்னு தெரியுமான்னு ஒரு கேள்வி கேட்க
कितने पन्ने होते हैं कॉन्स्टिट्यूशन में? कितने कितने? ऐसा मोटा करके मत बताओ, पेज कितने?
rahul gandhiக்கு பக்குன்னு போச்சு. என்னையா அது, மனப்பாடம் பண்ணி வச்சதெல்லாம் மறந்துருமோ, அந்த பக்கங்கள்லாம் நாங்க எங்க பெரட்டணும், ஒரு முதல் பக்கத்தை கூட நாங்க பெரட்டி இருக்க மாட்டோமே, சும்மா மக்களை ஏமாத்துறதுக்கு தான் கையில வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி rahul gandhiயோட ரியாக்ஷன் இருந்துச்சு. அதோட விடல அமைச்சர் தொடர்ந்து அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினாரு. காங்கிரஸ் கட்சி கடந்த அறுபது வருடங்கள்ல எத்தனை வாட்டி அரசியலமைப்பு சாசனத்தை மாத்திருக்காங்கன்னு தெரியுமா? திமுக அரசியலமைப்பு சாசன புத்தகத்தை எரிச்சிருக்காங்கன்னு தெரியுமா? இந்திரா காந்தி அவர்கள் அரசியலமைப்பு சாசனத்தை கீழே போட்டு மிதிச்சு எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க தெரியுமா அப்படின்னு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு. rahul gandhiக்கு பதில் சொல்ல தெரியாம அசிங்கப்பட்டது மட்டும்தான் மிச்சம். அரசியலமைப்பு சாசனத்தை பத்தி பேசினா மட்டும் போதாது ராஜா, அதை படிக்கணும் ராஜா அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் வெளுத்து வாங்கிட்டாரு. அடுத்து பாத்தீங்கன்னா நேத்து இங்க தமிழகத்தில் இருக்கிற எல்லா கொத்தடிமை மீடியாக்களும் உருட்டுனா உருட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல் முறை இப்ப சண்டிவிக்காரன், இந்த சுண்டிவிக்காரன் உருட்டுனதை எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா இவன் தான் லீடரு, இவன் என்ன நியூஸ் போடுறான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியே சிங்சான் போடுவாங்க மற்ற சேனல்கள் எல்லாமே. இவன் என்ன போட்டிருக்கான்னா, முதல் முறை மக்களவையில் கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பாஜக காங்கிரஸ் உறுப்பினர்களிடையே காரசார விவாதம். கடந்த பத்து ஆண்டுகளில் எதிர்க்கட்சி தலைவருக்கு பிரதமர் மோடி அவர்கள் எந்திரிச்சு பதில் சொல்வது இதுவே முதல் முறை அப்படின்னு போட்டிருக்கான். இதுவே தவறான ஒரு பதிவு. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் சரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் சரி மக்கள் எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு பதவியே இல்லாம ஒட்டு மொத்தமா சீர்குலைச்சு வச்சிருந்தாங்க. அப்ப எதிர்க்கட்சி தலைவரே கிடையாது. அது மட்டும் கிடையாது, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜனநாயகவாதி. எப்ப வந்து எதிர்கட்சி அவர்கள் என்ன பேசினாலும் இறுதியா எந்திரிச்சு அதற்கான பதிலை ஒட்டு மொத்தமா விளாசு விளாசுன்னு புள்ளி விவரத்தோட சொல்லுவாரு. ஆனா நேற்று rahul gandhi பேசிட்டு இருக்க நேரத்துல ஏன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்திரிச்சார்னா, rahul gandhi Narendra Modi அவர்களை பற்றி குறை சொல்லியிருந்தாலோ பாரதிய ஜனதா கட்சியை பற்றி குறை சொல்லியிருந்தாலோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அப்படியே, ஏன்னா rahul gandhi அவர் ஒரு காமெடி பீஸா தான் பார்க்கிறாரு, ஆனால் அப்படியே பார்த்துட்டு இருந்திருப்பாரு. ஆனா அவர் ஒட்டுமொத்த தேசத்துல இருக்கிற பெரும்பான்மை சமூகமா இருக்கிற ஹிந்து சமுதாயத்தை பத்தி ரொம்ப கேவலமா பேசணும் உடனே தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்திரிச்சு திரும்ப ரிட்டர்ன் ஒரு ஆப்ப சொருவினாரு. அதை கூட தெரியாம இங்க இருக்கிற அந்த கொத்தடிமை மீடியாக்கள்லாம் உருட்டோ உருட்டு உருட்டிட்டு வர்றாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எதுக்கு பதில் சொன்னார்னா, rahul gandhi அவர்கள் எந்திரிச்சு இது மாதிரி ஹிந்துக்கள் எல்லாமே வந்து வன்முறையாளர்கள், அவங்க எல்லாமே வந்து அராஜகத்தை கையில் எடுக்கிறாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு பேசணும்னா வெறுப்புணர்வை தூண்டுறாங்க அப்படின்னு பேசணும்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்திரிச்சு ஒட்டுமொத்த ஹிந்து சமுதாயத்தை பற்றியும் இந்த மாதிரி பேசுறது மிகவும் தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அமர்ந்துட்டாரு.
और जो लोग अपने आप को हिंदू कहते हैं वो चौबीस घंटा हिंसा हिंसा हिंसा, नफरत नफरत नफरत, असत्य सत्य असत्य।
ये विषय बहुत गंभीर है। पूरे हिंदू समाज को हिंसक कहना ये गंभीर विषय है।
அப்ப தேசத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா ஹிந்துக்கள் எல்லாமே வட மாநிலத்தில எல்லாம் கடுமையான கோபத்தோட rahul gandhiக்கு எதிரான பதிவுகளை போட்டுட்டு வர்றாங்க. ஆனா இங்க இருக்கிற இவனுங்க எல்லாமே rahul gandhi அப்படி உருட்டிட்டாரு இப்படி உருட்டிட்டாருன்னு என்னம்மா உருட்டுறாங்கயா, வாங்குற காசுக்கு மேல கூறாங் கொய்யால அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம பிரபல கேபிள் திமுகவை சேர்ந்த dayanithimaran எந்திரிச்சு, ஆ யார் தெரியுமா, என்ன தெரியுமா, இது என்ன சனாதன தர்மம் தெரியுமா, இது தெரியுமா அப்படின்னு உருட்டோ உருட்டுன்னு உருட்ட அமைச்சர் எந்திரிச்சு, ஐயா அறுபது பேருக்கு மேல கள்ள சாராயத்துல தமிழகத்துல இறந்துருக்காங்க, அதை பத்தி பேசுறதுக்கு வக்கில்ல, நீங்க எல்லாம் இங்க பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாங்க. அதை இங்க இருக்கிற எந்த சேனலும் வெளியிடல.
धन्यवाद अध्यक्ष जी। क्योंकि मैंने विकास भी और विरासत की बात भी की, तो dayanithimaran जी का चिल्लाना तो सही था, क्योंकि इनके नेता वहां पर बैठ बैठ कर कहते हैं कि सनातन धर्म बीमारी की तरह इसको जड़ से मिटाना इनके नेताओं ने वहां पर कहा है, इनके नेताओं ने कहा है।
शर्म आनी चाहिए, माफी मांगनी चाहिए देश से। अगर ये मुझे चाहते मेरा भाषण उस दिशा में जाए तो मुझे करने में कोई आपत्ति नहीं, लेकिन ये, ये शब्द जो इन्होंने कहे, सनातन धर्म को जो नीचा दिखाने का प्रयास किया, सनातन धर्म को आपने एड्स एच आई वी के साथ जोड़ने का काम किया, इनके पार्टी के नेताओं ने जो कहा ये मंजूर नहीं है। अरे मुगल आए आकर चले।
அடுத்து இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னொரு பதிலையும் rahul gandhiக்கு சொல்லியிருக்காரு. அதை பத்தியும் இங்க இருக்கிற மீடியாக்கள் பேசவே இல்லை. என்னன்னா, rahul gandhi ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு, நான் இன்னைக்கு காலையில வந்து ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு வணக்கம் வச்சேன், அப்ப அவர் வந்து சிரிச்சிட்டு வணக்கம் வச்சாரு. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நான் வணக்கம் வச்சேன், ஆனா அவர் சிரிக்கவே இல்லை, ரொம்ப சீரியஸா இருந்தாரு அப்படின்னு rahul gandhi சொல்ல, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்திரிச்சு, உண்மையிலே இந்த rahul gandhiயை கலாய்க்கிறதுல பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை விட்டா ஆளே கிடையாதுங்க. அந்த மாதிரி மரண சம்பவத்தை பண்ணியிருக்காரு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உடனே எந்திரிச்சு, எதிர்கட்சி தலைவரெல்லாம் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கணும்னு அரசியலமைப்பு சாசன புத்தகத்துல சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவங்க எந்த ஆயுதத்தை கையில எடுக்கிறாங்களோ அதே மாதிரி ரிட்டர்ன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. நாடாளுமன்றமே ஒரே சிரிப்பலையா மாறுச்சு.
संविधान ने मुझे सिखाया है कि मुझे विपक्ष के नेता को गंभीरता से लेना चाहिए।
கூடவே காங்கிரஸ் உறுப்பினர்கள் கூட தன்னையே மறந்து சிரிச்ச ஒரு காமெடி நிகழ்வு கூட நடந்துச்சு. ஒட்டு மொத்தமா rahul gandhiயை செத செதன்னு செதைச்சு விட்டுருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த விவகாரம் இந்தியா முழுவதும் பரவ உடனடியாக காங்கிரஸ்காரங்களும் இந்த திமுக காரங்களும் எப்படி உருட்ட தொடங்கியிருக்காங்கன்னா, rahul gandhi ஒட்டுமொத்த இந்துக்களையும் சொல்லல, அவரு பிஜேபி காரங்களை மட்டும்தான் சொன்னாரு அப்படின்னு உருட்ட தொடங்கியிருக்காங்க. ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்னா, rahul gandhi எந்திரிச்சு ஹிந்து மதத்தை பற்றி இப்படி தவறா பேசணும்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்திரிச்சு திரும்ப ஒரு ஆப்ப சொருகினார்ல, ஒட்டுமொத்த ஹிந்து சமுதாயத்தையும் இப்படி பேசக்கூடாது அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சும்மா அப்படியே ரெண்டு செகண்ட்ல சொல்லிட்டு உட்கார பதட்டம் அடைஞ்ச rahul gandhi, இல்ல பிஜேபி காரவங்க தான், பிஜேபி காரவங்கன்னா மட்டும்தான் ஹிந்துக்கள் கிடையாது, ஆர்எஸ்எஸ் காரவங்கன்னா மட்டும்தான் ஹிந்துக்கள் கிடையாதுன்னு அதுக்கப்புறம் தான் உருட்டி இருக்காப்ல. அது இன்னைக்கு வீடியோவா வந்து இவங்களோட மானத்தை ஒட்டு மொத்தமா வாங்கிட்டு இருக்கு.
और जो लोग अपने आप को हिंदू कहते हैं वो चौबीस घंटा हिंसा हिंसा हिंसा, नफरत नफरत नफरत, असत्य सत्य असत्य।
विषय बहुत गंभीर है। पूरे हिंदू समाज को हिंसक कहना ये गंभीर विषय है।
नहीं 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 नहीं, नरेंद्र मोदी जी पूरा हिंदू समाज नहीं है, बीजेपी पूरा हिंदू समाज नहीं है, आरएसएस पूरा हिंदू समाज नहीं है।
அடுத்து பாத்தீங்கன்னா மீண்டும் பிரபல கேபிள் தயாநிதி அசிங்கப்பட்ட ஒரு நிகழ்வு கூட நடந்திருக்கு. அமைச்சர் சனாதன தர்மத்தை பத்தி திமுக சொன்னதை வச்சு கிளி கிளின்னு கிழிக்க உடனே தயாநிதி மாறன் அப்படியே எல்லாம் தெரிஞ்ச விவரம் தெரிஞ்ச மாதிரி எந்திரிச்சு விதி எண் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு படி இந்த சனாதனத்தை பத்தி அவை குறிப்புல இருந்து அவர் பேசுறதை நீக்கணும் அப்படின்னு சொல்ல, ஏன்னா அது கோர்ட்ல இருக்கு அதனால நீக்கணும் அப்படின்னு சபாநாயகர்கிட்ட தயாநிதி சொல்ல, அப்படியா அப்படின்னு கேட்ட சபாநாயகர், சரி நீட் விவகாரம் கூட தான் கோர்ட்ல இருக்கு, அதை பத்தி நீங்க எதுக்கு இங்க பேசுறீங்க அப்படின்னு ரிட்டர்ன் பதிலடி கொடுக்க, ஆமால்ல அசிங்கப்பட்டுட்டோமோ அப்படின்னு தயாநிதி பூனை மாதிரி உட்கார்ந்து அசிங்கப்பட்ட சம்பவம் கூட நடந்துச்சு.
While speaking, nor refer to any matter of fact with a judicial decision is pending. Make preference personal reference by way of making.
Three fifty two okay okay
Sir, please expunge.
please. Three fifty two के अनुसार बोलोगे, बोलो, तय करो सदन में, सब तय कर लो। थ्री फिफ्टी टू के तहत बोलोगे, मैं सदन थ्री फिफ्टी टू के तहत चला दूंगा। नाराज नहीं हो रहा मैं, मैं नाराज नहीं होता हूं। मेरे को माननीय सदस्य रूल बता रहे हैं तो रूल की किताब बता रहे हैं, तो मैं भी चाहता हूं रूल की किताब से चलो। ओके ओके अभी नीट का विषय भी अदालत में चल रहा था, फिर क्यों उठा रहे थे, क्यों उठा रहे थे? नो, गलत। अच्छा माननीय सदस्य, नीट का विषय अभी सुप्रीम कोर्ट में नहीं चल रहा, फिर क्यों उठा रहे थे आप?
என்ன அர்த்தம் தெரியல. என்ன அர்த்தம் தயா?
உண்மையிலே இந்த சபாநாயகர் வேற லெவலுங்க. நேற்று ராகுல் காந்தியா வச்சு செஞ்சுட்டாரு. rahul gandhi ஏற்கனவே மனப்பாடம் பண்ணிட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து இப்படி ஒரு வாரத்துக்கு மேல மனப்பாடம் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த புகைப்படத்தெல்லாம், அதாவது தெய்வங்களோட புகைப்படத்தெல்லாம் எடுத்து வந்து வச்சுட்டு அதை காட்ட முற்பட்ட உடனே rahul gandhi அவர்கள்ட்ட சபாநாயகர் கேட்கிறாரு, ஐயா ராஜா உங்களுக்கு ரூல்ஸ் தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே ஏற்கனவே வந்து நமக்கு சட்ட புத்தகத்துல எவ்வளோ எண்ணிக்கை இருக்கு, எவ்வளோ பக்கம் இருக்குன்னு கேட்டு அசிங்கப்படுத்திட்டாங்க, இப்போ இந்த ரூல்ஸ் வேற தெரியுமான்னு கேட்கிறாரே அப்படின்னு திக்கா புக்கான்னு முழிக்க உடனடியாக சபாநாயகருக்கு தெரியும். ஏன்னா இவங்களை பத்தி தெரியும்ல, rahul gandhi எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியும்ல, உங்களுக்கு நிச்சயம் தெரிய வாய்ப்பு இல்லை, நான் சொல்றேன் பாருங்க, இந்த மாதிரி மதம் சார்ந்த இந்த புகைப்படங்களை எல்லாம் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. உடனே rahul gandhi அப்படியே ட்விஸ்ட் பண்றாராம். மண்டல மசாலா இருந்தாலும் அதெல்லாம் சக்சஸ்ஃபுல் ஆகும். உடனே சொல்றாரு, அப்போ சிவன் போட்டோவை தான் காட்டக்கூடாதா காட்டக்கூடாதா அப்படின்னு அவர் சொல்ல, உடனடியாக அவர் சொல்றாரு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இங்க போட்டோவை எந்த மத போட்டோவும் காட்டக்கூடாதுன்னு நான் சொன்னனே தவிர சிவன் போட்டோவை காட்டக்கூடாதுன்னு சொல்லலையே அப்படின்னு மரண பதிலடியா கொடுத்திருக்காரு.
आपके माननीय सदस्यगण तीन सौ तिरेपन का नियम बता रहे थे, तीन सौ बावन का नियम बता रहे। नो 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 नो, नियम प्रक्रिया में कोई भी प्ले कार्ड, कोई भी चिन्ह को सदन में नहीं दिखाया जा सकता।
இப்படி நேற்று பாராளுமன்றத்தில் rahul gandhiய செத செதன்னு செதைச்சு விட்டுருக்காங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கிற எல்லா மீடியாக்களையும் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், rahul gandhi அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருன்னு உருட்டோ உருட்டு உருட்டி இருப்பாங்கல்ல. அதையும் இப்ப பார்க்க போறோம். என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த காங்கிரஸை சேர்ந்த கரூரை சேர்ந்த ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, இப்ப நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க. அவங்க என்ன பதிவு போட்டிருக்காங்கன்னா, rahul gandhi என்கின்ற எதிர்க்கட்சி தலைவர் என்ன செய்வார் என்பதை இன்று நாடாளுமன்றத்தில் நிரூபித்தார் rahul gandhi. யார் rahul gandhi என்று ஆணவத்தோட கேட்ட பிரதமர் மோடியையும் பாஜகவையும் நாடாளுமன்றத்தில் வைத்து பங்கம் செய்தார் rahul gandhi. எதிர்கட்சிகளின் குரலாகவும் மக்களின் குரலாகவும் உண்மையின் குரலாகவும் அவர் ஒலித்தார். அப்படியா? மனப்பாடம் பண்ணிட்டு வந்தவன செத செத செதைச்சிட்டு இருக்காங்க. அன்பின் வடிவமாகவும் நின்றார். அதை எதிர்கொள்ள முடியாமல் ஒட்டுமொத்த அரசாங்கமும் அலறியது. ஐயோ அப்படியா? வெறும் தொண்ணூத்தி ஒன்பது எம்பியை வச்சிருக்க rahul gandhiயை பத்தி அரசாங்கம் அலறிச்சா? என்னையா சொல்றீங்க? இவங்க சொல்றது எதுவுமே மதிக்காம அவர் பாட்டுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு போறாரு. அலறிச்சு கிளறிச்சுன்னு போட்டிருக்கு. சரி ரைட்டு. அடுத்து என்ன போட்டிருக்காங்கன்னா, ஆனால் நாடு அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறது, இது இந்தியாவின் வெற்றி. யார் யா கொண்டாடுனா? கிளி கிளின்னு கிழிக்கிறாங்களே. ஒரு லட்ச ரூபா எங்களுக்கு வந்து எலெக்ஷன் முடிஞ்சோன்னா தரேன்னு சொன்னீங்க, எங்கேயா அப்படின்னு ஆபீஸ் எல்லாம் அடிச்சு நொறுக்கி காங்கிரஸ்காரங்களை போட்டு துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க மக்கள். இந்தியாவில் எல்லாம் வெற்றி, இந்தியாவோட வெற்றி கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒருத்தர் ஒரு சாமானியர் செம கடுப்புல ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னா, அவனே அங்க மரியாதைக்கு பிச்சை எடுத்துட்டு இருக்கான், இதுல வேற இந்த அல்லக்கை வேற அப்படின்னு பயங்கரமா பங்கம் பண்ணிருக்காங்க. ஏன்னா rahul gandhi அவர்கள் நேற்று நம்ம வந்து நம்ம வந்து பாராளுமன்றத்தில் பேசின உடனே நாடு முழுவதும் நமக்கு வந்து பெரிய பேர் உண்டாகணும், பெரிய வீரன் நினைக்கணும் அப்படின்னு கடுமையா வந்து இந்த மக்கு மண்டையில மனப்பாடம் பண்ணி பேச நினைச்சிருக்கு. ஆனா அசிங்கப்பட்டு நின்னதுதான் மிச்சம். அடுத்து வரிசையா இங்க இருக்கிற கொத்தடிமை பத்திரிகைகள்லாம் எப்படி உருட்டி இருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். தலையில் கைவைத்த மோடி, அனல் பறந்த ராகுல் பேச்சு, ஆவேசமான அமித்ஷா. அப்படி எதுவுமே அங்க நடக்கல. ரைட்டு. ம் அடுத்து இந்த வதந்தி டிவி என்ன போட்டிருக்கானா, ஒற்றை ஆளாக நின்று ராஜ்நாத் சிங் அமித்ஷாவை கேள்விகளால் தொலைத்தெடுத்த ராகுல். ராகுலை பஞ்சராக்கி அனுப்பியிருக்காங்க. ஆனா எப்படியெல்லாம் அவங்க பில்டப் பண்ணியிருக்காங்க பாருங்க. அடுத்து அதே வதந்தி டிவி என்ன போட்டிருக்காங்கன்னா, தலைப்பு செய்தியான rahul gandhi மோடியிடம் தெரிந்த அரிய மாற்றம், பத்து ஆண்டில் நடக்காத ரேர் சம்பவம், அமித்ஷாவையே சமாளிக்க முடியலையே அப்படின்னு அடுத்த ஒரு பதிவை போட்டிருக்காங்க. டேய், அங்க என்னையா நடந்திருக்கு, சம்பந்தம் இல்லாம இப்படி உருட்டி இருக்கீங்களாடா, டேய் வாங்குற காசுக்கு மேல கூறாண்டா கொய்யால அப்படிங்கிற மாதிரி இருக்கு இவங்களோட இது. அடுத்து என்ன போட்டிருக்கானா, அடுத்து என்ன ஏதோ ஒரு சேனல், என்ன சேனல் தெரியல, ராகுல் காந்தியிடமிருந்து காப்பாத்துங்க கெஞ்சிய அமித்ஷா குழம்பிய சபாநாயகர். என்னையா இவங்கள இவங்களோட காமெடிக்கு அளவே இல்லாம போச்சே. அடுத்து பாத்தீங்கன்னா மெயின் இவங்களுக்கெல்லாம் லீடரு ஒருத்தன் இருக்கான்ல, இந்த சுன் டிவி, அவன் என்ன போட்டிருக்கானா, rahul gandhi தன் பேச்சை முடித்ததும் நடந்த அதிர்ச்சி சம்பவம், நாடாளுமன்றத்தை உலுக்கிய சத்தம். என்னையா அது, அவரோட பேக்ல இருக்கிற போய் மைக்க வச்சுட்டீங்களா? என்னையா இது உலுக்கிய சத்தம்? ஒரு மண்ணாங்கட்டி அங்க நடக்கல, ஒரு கூந்தலும் நடக்கல. ஆனா இவங்க பண்ற பில்டப் இருக்க, ஐயோ. நேத்து rahul gandhi பேசுனதுல ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாதுங்க, ஒரு புள்ளி விவரம் கிடையாது. இப்ப குறையே சொல்றதுனால உண்மையை சொல்லணும்ல, பொய்யா அடிச்சு விட்டுருக்காப்ல. இந்த அக்னிவீர் திட்டத்தை பற்றி அந்த வீரர்கள் இறந்தா அவங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது அப்படி இப்படின்னு சொல்ல அதுக்கு ஆதாரத்தோட பதிலடி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நிறைய வீடியோக்கள்லாம் சோசியல் மீடியால வந்து பரவிட்டு வருது. அக்னிவீர் திட்டத்துல இணைஞ்ச வீரர், உயிரிழந்த வீரர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வந்து நிவாரணம் கொடுக்கப்படுது அப்படிங்கிறது ஆதாரப்பூர்வமா நிரூபணம் இருக்கு. ஆனா அந்த rahul gandhiக்கு எதை பேசுறோம் என்ன பேசுறோம்னு தெரியாம அடிச்சு விட்டுருக்காப்ல. அடுத்து பாத்தீங்கன்னா நேத்து சாயந்தரம் நேரம் ஆச்சு இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து முடிய. ஆனா நேத்து நைட்டு எட்டு மணி விவாதத்துல எல்லாம் இதை பத்தி இங்க இருக்கிற மீடியாக்கெல்லாம் உருட்டோ உருட்டுன்னு உருட்டி இருக்காங்க. நீங்க நல்லா தேடி பார்த்தீங்கன்னா தெரியும், இணையதளத்துல வேணா நீங்க தேடி பாருங்க. கள்ள சாராய மரணங்கள் அன்னைக்கு மதியமே நிறைய நியூஸ் வெளியே வந்துட்டு இருந்துச்சு. கள்ள சாராயத்துல கொத்து கொத்தா மக்கள் வந்து செத்துட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாமே தெரிஞ்ச பிறகும் அன்னைக்கு நைட்டு எந்த மீடியாக்கள்லையும் இதை பத்தி விவாதமே நடக்கல. நான் வந்து சவால் விடுறேன், நீங்க வேணா தேடி பாருங்க, விவாதமே நடக்கல. ஆனா நேற்று சாயந்தரம் தான் அந்த நிகழ்வு நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மணி அந்த ரேஞ்சிலெல்லாம் முழுமையாக அந்த செய்தியெல்லாம் வர தொடங்கியிருக்கும். ஆனால் நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்களையும் இதை பற்றி உருட்டோ உருட்டுன்னு உருட்டிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு ஆச்சரியமான விஷயங்கள் என்ன, ஆச்சரியம் கிடையாது, எப்பயும் நடக்கிறது தான். என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. இப்போ இந்த வதந்தி டிவி விவாதம் நடத்துறான். அதில் யார் யாரை கூப்பிட்டுருக்காங்கன்னா அருணன் அப்படிங்கிற ஒருத்தரை கூப்பிட்டுருக்காங்க. அவர் வந்து உண்டியல் கம்யூனிஸ்ட். அடுத்து இதயதுல்லா காங்கிரஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் அப்படிங்கிற ஒரு ஒருத்தரை கூப்பிட்டுருக்காரு. அடுத்து வந்து எஸ் டி சூர்யாவை கூப்பிட்டுருக்காங்க, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க. இந்த விவாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அருணன், இதயதுல்லா, அப்புறம் இந்த நெறியாளர் இருக்கார்ல, அவர் எல்லாம் சேர்ந்து காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ரெண்டே பேர் பிஜேபிக்கு ஆதரவாக பேசுறவங்கள வச்சுக்கிட்டு இந்த விவாதத்தை நகர்த்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதே தான். அடுத்து வந்து நியூஸ் எயிட்டீனில் பார்த்தீங்கன்னா அதே தான் நடந்திருக்கு. அந்த கன்றாவி தான். திமுகவை சேர்ந்த ஒருத்தவங்க, காங்கிரஸை சேர்ந்த ஒருத்தவங்க, அடுத்து வந்து பத்திரிகையாளர் அப்படிங்கிற ராதாகிருஷ்ணன், அவர் வந்து ஆல்ரெடி திமுகவுக்கு சொம்படிக்கிறவர். அடுத்து பார்த்தீங்கன்னா பிஜேபியை சேர்ந்த ஒருத்தவரை கூப்பிட்டுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பத்திரிகையாளர், காங்கிரஸை சேர்ந்தவங்க, திமுகவை சேர்ந்தவங்க, கூடவே நெறியாளர், இவங்க எல்லாம் சேர்ந்து ராகுல் காந்திக்கும் திமுகவுக்கும் கூஜா தூக்குவாங்க. ஆனால் ஒரே ஒரு ஆள் இவங்களை எதிர்த்து வந்து போராடி பேச வேண்டியது இருக்கு, அதுக்கும் டைம் கொடுக்க மாட்டாங்க. அடுத்து இதே வேலை தான் இது வந்து ஒன்று ரெண்டு சேனலில் தொடர்ந்து. அடுத்து வந்து இந்த இந்த என்ன அது இவங்கள பேர் எப்படி சொல்றது, தரதில்லைன்னு வச்சுக்கலாம் விடுங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க நடத்திக்கிறாங்க பாருங்க, காங்கிரஸை சேர்ந்த ஒருத்தவங்க, பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர், பத்திரிகையாளர். இந்த பத்திரிகையாளர் அப்படிங்கிற பேர்ல இருக்கிற எல்லாமே வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இரநூறுவா ஊப்பிகள் தான். இவங்க திமுகவுக்கு சொம்படிக்கிற வேலையை தான் பார்ப்பாங்க. தொடர்ந்து இவங்களோட விவாதமே இப்படி தான் இருக்கு. நேத்தும் இந்த கன்றாவியை தான் எல்லா இடத்துலையும் நம்மளால காண முடியுது. குறிப்பா இந்த விவகாரத்தை பத்தி தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்போதும் போல தேர்தலுக்கு பின் காங்கிரஸ் கட்சி தனது உண்மை நிலையை வெளிப்படுத்தி வருகிறது. கடந்த வாரம் செங்கோல் குறித்து விமர்சித்த இண்டி கூட்டணி இன்று சிறுபான்மையரை மகிழ்விக்க வெகு தூரம் சென்றுள்ளது. ஹிந்துக்களை வன்முறையாளர்கள் என்று பேசியதற்கு rahul gandhi மன்னிப்பு கேட்க வேண்டும். இது போன்ற இழிவான கருத்துக்களால் இந்நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் தொடர்ந்து அவமதிக்கப்படுகின்றனர் அப்படின்னு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் கடுன ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னா, அது மிக முக்கியமான விஷயம். மக்களவையில் ஹிந்துக்களை வன்முறையாளர் என்று கூறிய rahul gandhi ஜூன் முப்பதாம் தேதி அடிப்படை அமைப்பான ஹிஸ்புதீன் தஹீர் இயக்கத்திற்கு தமிழகத்தில் இருந்தபடியே வேலை செய்த இரண்டு பேரை என்ஐஏ கைது செய்தது குறித்து ஏன் பேச மறுக்கிறார் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் கேள்வியா முன் வச்சிருக்காரு. நாட்டின் பாதுகாப்பை விட காங்கிரஸ் மற்றும் திமுகவுக்கு அவர்களின் வாக்கு வங்கியே முக்கியம் அப்படிங்கிற மிக முக்கியமான உண்மையா அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைச்சிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா நேற்று rahul gandhi பேசுனதுக்கு மிக கடுமையான கண்டனங்கள் எழுந்துட்டு வருது. இந்த கண்டனங்களை பாரதிய ஜனதா கட்சியினர் மட்டும் சொல்லல, நேர்மையா உண்மையின் பக்கம் நிற்கிற பத்திரிகையாளர்கள் கூட சொல்லிட்டு வர்றாங்க. நேற்று பாத்தீங்கன்னா திலீப் மண்டல் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்களவையில் rahul gandhi இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான குற்ற செயல் அதிகம் நடைபெறுவதாக கூறினார். ஆனா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சுதந்திரம் பெற்ற பிறகு நாடு சந்தித்த அமைதியான ஆண்டுகள் என்றால் சென்ற பத்து ஆண்டுகள் தான். ஏன்னா எங்க பார்த்தாலும் குண்டுவெடிப்பு, கலவரம் கலவரம் எதுவுமே இல்லை. அப்புறம் அவர் இன்னொரு விஷயத்தை சொல்லிக்கிறார். என்ன சொல்லிக்கிறாருன்னா, காங்கிரஸ் ஆட்சியில அடிக்கடி வன்முறைகள் நடைபெற்றுட்டு இருக்கு. ஆனா கடந்த பத்து ஆண்டுகள்ல மணிப்பூர்லயும் டெல்லியில மட்டும்தான் ஒரு சில இடங்கள்ல வன்முறை நடந்திருக்கு, கலவரங்கள் நடந்திருக்கு. ஆனா காங்கிரஸ் கட்சி இஸ்லாமிய வாக்கு வங்கி அரசியல் செய்ய நினைக்கிறது. ராகுல் இந்தியாவுக்கு முதலீடு செய்ய வருபவர்களை அச்சுறுத்த முயல்கிறார் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை உண்மையா சொல்லியிருக்காரு. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி செய்த பத்து ஆண்டு காலத்துல எந்தவித தீவிரவாத தாக்குதலும் அதிகமாக நடக்கல, எந்தவித கலவரமும் நடக்கல, இவங்க சொல்ற மாதிரி சிறுபான்மை சமுதாயத்தை அச்சுறுத்துறாங்க அப்படிங்கிற எந்த நிகழ்வும் நடக்கல, எந்த மசூதியும் இடிக்கப்படல, எந்த தேவாலயமும் இடிக்கப்படல. ஆனா இது நடந்தது எல்லாமே காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நடந்துச்சு. ஆனா இன்னைக்கு இவங்க உருட்டுற உருட்ட பார்த்தா ஏன்டா அப்படி உருட்டுறீங்கன்னு தோணுது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எதிர்கட்சிகள்லாம் விழுந்து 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 வச்சாங்களா குற்றச்சாட்டுகள், இதை எல்லாமே சிக்ஸர் பந்தா அடிச்சு ஆட போறாரு. நீங்க வேணா பாருங்க, அந்த நேரத்தில் இந்த வீடியோ கூட நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். அப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டுகள் எல்லாம் விளாசு விளாசுன்னு ஆதாரத்தோட தக்க பதிலடியா கொடுத்துட்டு இருப்பாரு. ஆனா எதிர்கட்சிகள் தரப்புல எவனுமே உட்கார்ந்துருக்க மாட்டாங்க, எல்லாமே வெளியில எந்திரிச்சு வெளிநடப்பு செய்யறோம் அப்படின்னு பயந்துட்டு ஓடுற நிகழ்வு தான் நடந்திருக்கும். நீங்க வேணா பாருங்க, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இது பெரிய விஷயமே கிடையாது. இவங்க என்னென்னமோ அவரை சொன்னாங்க, என்னென்னமோ ரத்தக்கரை படிந்த கைகள் சொன்னாங்க, கொலைக்காரன் சொன்னாங்க, என்னென்னமோ சொன்னாங்க. இவங்க வச்ச குற்றச்சாட்டுகளை எல்லாத்தையும் தாண்டி தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக மூன்றாவது முறையாக rahul gandhi எல்லாம் கனவுல கூட நினைக்க முடியாது, மூன்றாவது முறையாக பிரதமராக உட்கார்ந்திருக்காரு. அதுவும் rahul gandhi தலைவராக இருந்தப்ப காங்கிரஸ் கட்சியை வெறும் ஐம்பது இடத்துக்குள்ள சுருக்கினவர் தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். காங்கிரஸ் கட்சியால மூன்று முறை பதினைந்து கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் தாண்டியும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நல்லாட்சி செய்தவரோட விளைவு நூறு இடங்களை கூட காங்கிரஸ் கட்சியால வெல்ல முடியல அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா இங்க இருக்கிற மீடியாக்கெல்லாம் பொய்யை தொடர்ந்து வந்து பரப்பி விட்டுட்டே இருக்காங்க. rahul gandhi அப்படி பண்ணாரு, ஐயோ இப்படி பண்ணார், பிச்சு உதறிட்டாரா அப்படின்னு பொய்யான தகவல்களா மக்கள் மத்தியில கொண்டு சேர்த்துட்டே இருக்காங்க. அதை உடைக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு இந்தியனோட பொறுப்பு, ஒவ்வொரு தேசியவாதியோட பொறுப்பு. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.